பிள்ளைங்களா, வண்டியெல்லாம் படித்தாச்சா? ஆர்டிஓ ஆஃபீஸில் டிரைவிங் லைசன்ஸுக்கு பெர்மனெண்ட் லைசன்ஸ் நம்ம போக போகிறோம். அங்கே என்ன பண்ணணும் கா சொல்கிறது தான் இந்த வீடியோ காட்ட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா self control, minor control, major control எல்லா கண்ட்ரோலும் வேலை செய்யும். மேஜர் கண்ட்ரோலும் ஆறு கண்ட்ரோலும் வேலை செய்யும். அதுக்காக தான் இந்த வீடியோ காட்டுறோம். வண்டியில் மே மேட்டில் ஏறும்போது லேசாக ஆஸ்டே கொடுக்கணும். வண்டியை நிப்பாட்டும் போது கிளச்சையும் பிரேக்கையும் மிதிச்சிருக்கணும். வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு கியர்லேயே வச்சுக்கோங்க, கியர்லாம் மாற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு கியர்லேயே வச்சுக்கிட்டு ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க. ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டி நிற்கிதான்னு பார்த்துட்டு பிரேக்லேருந்து கால் எடுத்து ஆஸ்டேட் கொடுங்க. ஆஸ்டேட் கொடுத்துக்கிட்டே நைஸாக கிளச்சை விடுங்க. லேசாக வண்டி ஒரு இடத்துல சுண்டு என்ஜின் சவுண்டு மாறும். மாறும்போது ஹேண்ட் பிரேக்கை எடுத்து விட்ருங்க, வண்டி மேலே ஏறிடும். அவ்வளோதான். ஆனால் இன்னொரு விஷயம் கவனிக்கணும், வண்டி கீழே இறங்கும் போது ஆசிலேட்டர் கொடுத்துடக்கூடாது. அதனால் பிரேக்கில் கால் இருக்கணும், கிளச்சில் கால் இருக்கணும். கிளச்சையும் மிதிக்கக்கூடாது, பிரேக்கையும் மிதிக்கக்கூடாது. அதையும் இந்த வீடியோவில் கடைசியில் காட்டியிருக்கோம். வீடியோ பாருங்கள். ஹாய், இப்போ வந்து டெஸ்ட்டுக்குள்ளே இதை நீ ஓட்டி கிடப்புற, சரியா?
ஹாய். ஆமாம்.
மேட்டில் வண்டி ஏற்றி நிப்பாட்டிட்டு, மேடு இருக்குது, மேட்டில் வண்டி ஏற்றி நிப்பாட்டணும். நிப்பாட்டி திரும்ப வண்டி எடுக்கணும்.
ஆ.
எடுக்கலாமா?
ஆ.
சரியாமா?
ஆ சரி.
சரி, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. கிளச்சை நல்லா மீ ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆ, கிளச்சை சப்புன்னு மீச்சிக்கோங்க. ஃபஸ்ட் கியர் போடுங்க. ம், ரைட்டாக ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க. ம், ஆ, நைஸாக கிளச்சை விட்டு மூவ் பண்ணி மேலே ஏறுங்க. ஏறும்போது ஆசை கொடுங்க. என்ன ஆ, ஆசை கொடுங்க.
ஆ.
ஆசை கொடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகாது. கொடுங்க, நல்லா கொடுங்க. ம், லெஃப்ட் ஓரமாங்க, லெஃப்ட் ஓரமாக, நல்ல ஓரமாங்க. ம், நேரம் எடுத்துக்கோங்க. கிளச் பிரேக் நிப்பாட்டுங்க. கிளச் பிரேக் மிஞ்சி நிப்பாட்டியாச்சா?
ஆ.
எந்த கியரில் இருக்கும்?
இப்போ இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்கு.
ஃபஸ்ட் கியரில் இருக்கும்.
ஆ.
ஹேண்ட் பிரேக் போடுங்க. ம், நல்லா போட்டிங்களா?
ஆ.
பிரேக்லேருந்து மெதுவாக கால் எடுங்க. ஹேண்ட் பிரேக் கொடுங்க, போடலாம், போடுங்களா? ம், சரி. பிரேக்லேருந்து கால் எடுங்க. வண்டி நிற்கிதா பாருங்கள். கிளச் விடக்கூடாது, கிளச் விடக்கூடாது.
ஆ.
கிளச் விட்டிங்கன்னா ஆஃப் ஆயிரும்.
ஆ, நிற்குது.
நிற்கிதா?
ஆ.
சரி, இப்போ ஆஸ்டேக் கொடுங்க. கையை ஒன்றா நம்பரில் வைங்க. இந்த கையை ஹேண்ட் பிரேக்கில் வைங்க. கை ஒன்றா நம்பர், இந்த கை ஹேண்ட் பிரேக். சரியா?
ஆ.
ம், நைஸாக கிளச்சை விடுங்க. சவுண்ட் மாறினோடனே ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க. என்ன,
ஆ.
ஆசை கொடுங்க. ஆசை கொடுத்தே இருங்க. ஆசை கொடுங்க. சத்தம் கேட்கலாம், கொடுங்க. அப்போ தான் அந்த என்ஜின் வண்டி லேசாக இழுக்க தெரியும். இழுக்கா?
ஆமாம்.
ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க. வண்டி மேலே ஏறுதா?
ஆமாம்.
அவ்வளோதான். லெஃப்ட் வருமாங்க, நல்லா வருமாங்க. கிளச்சு பிரேக் நிப்பாட்டுங்க. இது கஷ்டமாக இருக்குது.
இல்லை இல்லை.
சரி, கிளச் பிரேக் நிப்பாட்டிங்க. ஹேண்ட் பிரேக் போடுங்க. ம், ஆஸ்டே கொடுங்க.
ஆசிலேட்டர் கொடுங்க. கொடுத்துட்டே நைஸாக கிளச்ச விடுங்க, இன்ஜின் சவுண்ட் மாறும். ஆசிலேட்டர் கொடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடாது.
ஆ.
ஆ எடுத்து விடுங்க, ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க. ஆ வண்டி மேலே ஏறுதா?
ஆமா.
நல்லா லெஃப்ட் வருமாங்க. ஆ சரி, கிளச் பிரேக் நிப்பாடுங்க. இப்போ பிரேக்லேயே எடுப்போம், சரியா?
ஆ.
இப்போ வண்டியை பிரேக்கில் எடுக்க போறீங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கீங்க, ஹேண்ட் பிரேக் போடலை, கையை ஒம்பது மூணு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ.
ம் நைஸாக கிளச்சை மட்டும் விடுங்க, இன்ஜின் சவுண்ட் மாறும். இன்ஜின் சவுண்ட் மாறதை கவனிக்கணும், காதை நல்லா கவ நுண்ணிப்பாக கவனிக்கணும். மாறுதா?
ஆ.
ஆ பிரேக்கை மெதுவாக விட்டு பாருங்கள். நிற்கிதா? உடனே ஆசை கொடுங்க, உடனே ஆசிலேட்ரு, அவ்வளோதான், ஆஃப் ஆகுது. Clutch, brake, neutral, hand brake. இது கஷ்டமாக இருக்கே.
இல்ல, ஈஸி.
டெஸ்ட்டுக்கு தான் கேட்பாங்க. எல்லா கண்ட்ரோல் வேலை செய்யுதா?
ஆமா.
செல்ஃப் கண்ட்ரோல் முதல்ல கை காலெலாம் நடுக்கக்கூடாது, மனசில் பயம் இருக்கக்கூடாது, அப்போ தான் எடுக்க முடியும்.
ஆ. ஆ.
ரெண்டாவது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, டோர் அடைச்சிக்க எஃப்எம் படிக்கக்கூடாது, ஏன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும், அது இருந்தால் தான் எடுக்க முடியும்.
ஆமா.
நியூட்ரல் பண்ணிட்டீங்களா?
ஆ. ஆ, பண்ணேன்.
அப்போ காலை கீழே வச்சுக்கலாம், ரெண்டு காலை கீழே வச்சுக்கலாம். சரியா? ஹேண்ட் பிரேக்கில் வண்டி நிற்கிதுன்னா அப்போ நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தால் எல்லாமே நம்ம தெளிவாக எடுக்க முடியும்.
ஆமா. இருக்கணும். ஆ.
அடுத்து minor control, seat adjustment, door அடைச்சிருக்குது, கண்ணாடி, எஃப்எம் படிக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் மைனர் கண்ட்ரோல்.
க கண்ணாடி.
சரியா?
ஆ.
அடுத்தால மேஜர் கண்ட்ரோல், ஆறு கண்ட்ரோல் வேலை செய்யும்.
ஆ.
ஆறு கண்ட்ரோல் வேலை செஞ்சுதா இல்லையா?
ஆமா.
ஹேண்ட் பிரேக் போட்டிருந்தீங்க, பிரேக்கில் தான் முதல்ல நிப்பாட்டினீங்க, அப்புறம் ஹேண்ட் பிரேக் போட்டீங்க, பிரேக்லேருந்து கார் எடுத்து ஆசிலேட்டர் கொடுத்தீங்க, கிளச்சை மீச்சிருந்தீங்க, ஃபஸ்ட் கியர் போட்டிருந்தீங்க, ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டு ஸ்டீரிங்கை ஸ்டெடியாக பிடிச்சிட்டீங்க.
பிரேக்கு, கிளட்சு, ஹேண்ட். ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
அப்போ மேஜர் கண்ட்ரோல் எல்லா கண்ட்ரோல் இதில் வேலை செஞ்சுதா?
ஆமா.
அதனால் இதை டெஸ்ட்டுக்கு பார்க்காங்க.
ஆ.
டிரைவிங்னானது கண்ட்ரோல்.
கண்ட்ரோல்.
கண்ட்ரோல் எத்தனை டைப் இருக்குது?
ஆறு க மூணு டைப் இருக்கு. ம செல்ஃபு, மைனர், மேஜர்.
இந்த பாலத்தை மேலே நிப்பாட்டி எடுக்கும்போது இந்த மூணு கண்ட்ரோல் வேலை செய்யுதா இல்லையா?
ஆமா.
ஓகே, அதனால தான் டெஸ்ட் பார்க்காங்க. ஓகே, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கா?
ஆ. ஆ, போதும்.
இது கஷ்டமாக இருக்குது?
இல்ல, ரொம்ப ஈஸி.
ஆ எடுத்துடலாம்ல?
ஆ, எடுத்து வரலாம்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆ.
என்ன வீடியோ பார்த்தீங்களா? காலில் உள்ள ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெளிவாக தெரியலங்கிற ஒரு சந்தேகம் இருக்கா? அடுத்த பார்ட்டை பாருங்கள். அடுத்த பார்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு காலை காலில் தெளிவாக காட்டியிருப்போம். இப்போ அந்த ஆளை மட்டும் காட்டிக்கோம் இல்லையா, காலில் தெளிவாக காட்டியிருப்போம், அதை பாருங்கள். என்ன மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். மறக்காமல் பாருங்கள். இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் பிரச்சனை இருந்தாலும் எனக்கு வந்து மெசேஜ் போடுங்க. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய், இப்போ வந்து டெஸ்ட்டுக்குள்ளே இதை நீ ஓட்டி கிடப்பற, சரியா?
ஹாய். ஆமா.
மேட்டில் வண்டி ஏற்றி நிப்பாட்டிட்டு, மேடு இருக்குது, மேட்டில் வண்டி ஏற்றி நிப்பாட்டணும், நிப்பாட்டி திரும்ப வண்டி எடுக்கணும்.
ஆ.
எடுக்கலாமா?
ஆ.
சரியாமா?
ஆ, சரி.
சரி, வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. கிளச்சை நல்லா மீ ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளச்சை ஸ்டார்ட் பண்ணி மீச்சுக்குங்க. ஃபஸ்ட் கியர் போடுங்க. ரைட்டாக ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க.
ஆ நைஸாக கிளச்சை விட்டு மூவ் பண்ணி மேலே ஏறுங்க. ஏறும்போது ஆசை கொடுங்க. என்ன ஆ ஆசை கொடுங்க.
ஆ.
ஆசை கொடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகாது. கொடுங்க, நல்லா கொடுங்க. ம் லெஃப்ட் ஓரமாங்க, லெஃப்ட் ஓரமாக, நல்ல ஓரமாங்க. ம் நேரம் எடுத்துங்க. கிளச் பிரேக் நிப்பாட்டுங்க. கிளச் பிரேக் மிஞ்சி நிப்பாட்டியாச்சா?
நிப்பாட்டியாச்சா?
ஆ.
எந்த கியரில் இருக்கும்?
ஆ, இப்போ ஃபஸ்ட் கியரில் இருக்கோம்.
ஃபஸ்ட் கியரில் இருக்கும்.
ஆ.
ஹேண்ட் பிரேக் போடுங்க. ம் நல்லா போட்டிங்களா?
நல்லா போட்டிங்களா?
ஆ.
பிரேக்லேருந்து மெதுவாக கால் எடுங்க.
ஹேண்ட் பிரேக் கொடுங்க, போகிறோம்.
ஹேண்ட் பிரேக் கொடுங்க, போடலாம். போடுங்களா? ம் சரி.
கால் பண்ணி கிளச் விடக்கூடாது, கிளச் விடக்கூடாது.
பிரேக்லேருந்து கால் எடுங்க. வண்டி நிற்கிதா பாருங்கள்.
ஆ.
கிளச் விடக்கூடாது, கிளச் விடக்கூடாது. கிளச் விட்டிங்கன்னா ஆஃப் ஆயிரும்.
ஆ, நிற்குது.
நிற்கிதா?
ஆ.
சரி.
இப்போ ஆசை கொடுங்க.
இப்போ ஆசை கொடுங்க.
கையை ஒன்றா நம்பரில் வைங்க.
கையை ஒன்றா நம்பரில் வைங்க.
இந்த கையை ஹேண்ட் பிரேக்,
இந்த கையை ஹேண்ட் பிரேக்கில் வைங்க.
கை ஒன்றா நம்பர்.
கை ஒன்றா நம்பர், இந்த கை ஹேண்ட் பிரேக்.
சரியா?
சரியா?
ஆ.
ம் நைஸாக கிளச்சை விடுங்க.
நைஸாக கொடுங்க. சவுண்ட்
சவுண்ட் மாறினோடனே ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்கண்ணா.
ஆ.
ஆசை கொடுங்க. ஆசை கொடுத்தே இருங்க.
கொடுங்க.
ஆசை கொடுங்க.
சத்தம் கேட்கலாம், கொடுங்க.
சத்தம் கேட்கலாம், கொடுங்க.
அந்த என்ஜின்
அப்போ தான் அந்த என்ஜின் வண்டி லேசாக இழுக்க தெரியும். இழுக்கா?
ஆமாம்.
ஆ, ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க.
மேலே ஏறுதா?
வண்டி மேலே ஏறுதா?
ஆமாம்.
அவ்வளோதான். லெஃப்ட் வருமாங்க, நல்ல வருமாங்க. கிளச்சு பிரேக் பாட்டுங்க.
இது கஷ்டமாக இருக்கு.
இது கஷ்டமாக இருக்கு.
இல்லை இல்லை.
சரி, கிளச் பிரேக் நிப்பாட்டிங்க. ஹேண்ட் பிரேக் போடுங்க. ம் ஆசை கொடுங்க.
ஆசை கொடுங்க, ஆசை கொடுங்க.
ஆசை கொடுங்க.
இதே லைஸாக
கொடுத்துட்டே லைஸாக கிளச்சை விடுங்க. என்ஜின் சவுண்ட் மாறும்.
ஆசை கொடுத்து கட் பண்ண
ஆசை கொடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடாது.
ஆ.
ஆ எடுத்து விடுங்க. ஹேண்ட் பிரேக் எடுத்து விடுங்க. ஆ வண்டி மேலே ஏறுதா?
ஆமாம்.
ஆ, நல்லா லெஃப்ட் வருமாங்க. ஆ சரி, கிளச் பிரேக் பாடுங்க.
பிரேக்லேயே எடுக்கும்.
இப்போ பிரேக்லேயே எடுப்போம். சரியா?
ஆ.
வண்டியே பிரேக்கில் எடுக்கிறீங்க.
இப்போ வண்டியை பிரேக்கில் எடுக்க போறீங்க. ஃபஸ்ட்டு கீழே இருக்கீங்க. ஹேண்ட் பிரேக் போடலை.
ஆமாம்.
கையை ஒம்பது முள்ள வச்சுக்கோங்க.
ஆ.
ம் நைஸாக கிளச்சை மட்டும் விடுங்க.
நைஸாக கிளச்ச மட்டும்
என்ஜின் சவுண்ட் மாறும்.
என்ஜின் மாற கவனிக்கணும்.
என்ஜின் சவுண்ட் மாறத கவனிக்கணும். காது நல்லா கவ நுண்ணிப்பாக கவனிக்கணும்.
மாறுதா?
மாறுதா?
ஆ.
ஆ பிரேக்கை மெதுவாக விட்டு பாருங்க. கீழே உடனே ஆசை கொடுங்க. உடனே ஆசிலேட்ரு. அவ்வளோதான், ஆஃப் ஆகுது. Clutch brake neutral hand brake.
கஷ்டமாக இருக்கு.
இது கஷ்டமாக இருக்கு.
இல்லை, ஈஸி.
ஆ ம் லேசாக பிரேக்கெல்லாம் மிதிச்சுடுங்க. வேகமாக போச்சுன்னா கிளச்சை லேசாக பிரேக்கை மிதிச்சு விடுங்க. ஃபுல்லாக கிளச்சை விட்டுருங்க. கிளச்சிலையும் பிரேக்கில் கால் வச்சுக்க எதுவும் மிதிக்கல, அப்படி தானே?
பிரேக் மிதிச்சிருச்சு.
ஆ லேசாக வேணும் மிதிச்சுக்கணும். தேவைன்னா மிதிச்சுக்கலாம்.
ஆ.
ஃபுல்லாக மிதிச்சுன்னா என்ஜின் ஆஃப் ஆயிரும். பள்ளத்தில் வண்டி போயிட்டு இருக்கு. சரியா?
ஆ.
ம் லேசாக பிரேக் ஒன்று மிதிச்சுடுங்க. வேகமாக போச்சுன்னா கிளச்சை லேசாக பிரேக்கை மிதிச்சு விடுங்க.
ம்.
ஃபுல்லாக கிளச் விட்டுரு. கிளச்சின் பிரேக்கில் கால் வச்சுக்க, எதுவும் மிதிக்கல, அப்படி தானே?
பிரேக் மிதிச்சிட்ருக்கேன்.
லேசாக வேணா மிதிச்சுக்கலாம், தேவைன்னா மிதிச்சுக்கலாம்.
ஆ.
ஃபுல்லாக மிதிச்சுன்னா இன்ஜின் ஆஃப் ஆயிரும். பள்ளத்தில் வண்டி போயிட்டு இருக்கு, சரியா?
ஆ.
லேசாக வேணா மிதிச்சுக்கலாம். ஓகே, வீடியோ முழுசாக பார்த்தாச்சா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, செல்ஃப் கண்ட்ரோல் முக்கியம், டென்ஷன் ஆகக்கூடாது. டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுவான்னு தெளிவாக சொல்லி கொடுத்தாச்சு. அதனால் நீட்டாக போய் லைசன்ஸ் போட்டு ஒரிஜினல் பெர்மனன்ட் லைசன்ஸை கையில் வாங்கிட்டு சந்தோஷமாக போங்க. ஆல் the best, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.